திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு பக்கம் அதிகரித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில், பாதுகாப்பும் குறைந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில், சில இந்திய தேசத்தின் மாநிலங்களின் சில கிராம பகுதிகளில் தற்போது ஒரு பண்டை காலத்து மரபு ஒன்று பின்பற்றப்படுகிறது. அதாவது பெண்களை சந்தையிலே வாங்கி விற்பது போன்ற காரியங்கள், இப்படிப்பட்ட ஒரு பழமையான ஒரு மரபுக்கடுத்த காரியங்களாக சொல்லப்படுகிற ஒரு காரியம் தற்போது மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள ஷிவ்புரி என்று சொல்லப்படுகிற கிராமத்தில் அதிக அளவிலே பின்பற்றப்படுகிறது என்று சொல்லி ஒரு செய்தியை வாசித்து அதற்காக ஜெபிக்க என்னுடைய இருதயத்திலே நான் ஏவப்பட்டேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மத்திய பிரதேசத்தில் உள்ள ஷிவ்புரி என்று சொல்லப்படுகிற இந்த கிராமத்திலே ஒரு குறிப்பிட்ட சந்தை இருக்கிறது. இந்த சந்தையிலே பெண்கள் வாங்கி கொள்ளப்படுவதற்காக வெகு தொலையிலிருந்து ஆண்களும் பல குடும்பத்தின் நபர்களும் கடந்து வந்து அவர்களை ஒப்பந்தத்தின் அடிப்படையில், அதாவது 10 ரூபாய் மதிப்புள்ள ஸ்டாம்ப் பேப்பரிலே கையெழுத்திட்டு ஒப்பந்தமிட்டு அவர்களை விலைக்கு வாங்குகிறார்களாம். இந்த விலை எப்படி என்று சொல்லி பார்த்தால் 15,000 ரூபாயிலிருந்து பல லட்சங்கள் வரை அது கடந்து செல்கிறது. அப்படி கொண்டு போகப்படுகிற பெண்கள் பல்வேறு காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறார்களாம். ஒன்று பெரியவர்களை கவனிப்பதற்காக, இன்னொன்று இப்படி கொண்டு போகப்படுகிற பெண்கள் வாடகைக்காக நல்ல ஒரு துணை கிடைக்காத ஆண்களுக்கு விற்கப்படுகிறார்கள் என்றும் மட்டுமல்ல, பல தவறான முறைகேடான செயல்களிலும் இவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது நிமித்தமாக வரும் நாட்களிலே பெண்களுடைய உரிமைகள் இன்னமும் குறைக்கப்பட்டு பாதுகாப்பும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய காரியமாக மாறிவிடுகிறது என்பது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே இதற்காக நம்ம ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு காரியம் இனி எந்த ஒரு கிராமத்திலும் நடக்கக்கூடாது. அதே போல இப்படிப்பட்ட செயல்பாடுகள் மற்ற கிராமங்களில் நடைபெறாதபடிக்கும் ஆண்டவர் பாதுகாப்பை கொடுக்க ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள ஷிவ்புரி கிராமத்திலே அதிகரித்து வருகிற ஆண்டவரே பெண்களை விலைக்கு வாங்கி விற்கப்படுகிற இந்த ஒரு மோசமான சூழ்நிலை மாற வேண்டும். ஆண்டவரே, பெண்களின் பாதுகாப்பு ஒரு பக்கம் எங்களுடைய தேசத்திலே அச்சுறுத்தலாக கேள்விக்குறியாக இருக்கிற சூழ்நிலையிலே தற்போது ஆண்டவரே கிராமங்களில் ஆண்டவரே சில இடங்களில் ஒரு பழமைவாதியான செயல் ஆண்டவரே பெண்களை விலைக்கு வாங்கி அதுவும் ஒரு மிக மோசமான ஹல்லேலூயா. தகப்பனே, ஒரு மோசமான ஆண்டவரே பணத்திற்கு ஒப்பந்தம் செய்து ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே பெண்களை வாங்குவதும் விற்பதும் அவர்களை எவ்வளவு தூரம் வேதனைப்படுத்தும் என்பதை அறியாதபடிக்கு ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்களே சுவாமி. இந்த பழமைவாதிய செயல் ஆண்டவர் மக்களுடைய சிந்தையை விட்டு வெளியேறட்டும் ஆண்டவரை. நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கிற இந்த கால நிலையிலும் கூட இப்படிப்பட்ட காரியங்கள் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்த கிராமத்திலிருந்து இந்த ஆண்டவரே தகப்பனை ஒப்பந்த அடிப்படையில் பெண்களை வாங்கி விற்பதற்கு முழு தடை கவர்மெண்டால் கொண்டு வரப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, மற்ற இடங்களுக்கும் இப்படிப்பட்ட காரியங்கள் எங்கெல்லாம் காணப்படுகிறதோ அங்கெல்லாம் இது தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.